கொஞ்சம் திரும்புடி.
சீக்கிரம் வைங்க.
பூ வைக்கிறத பத்தி அப்புறமா பேசுங்க. ஆமா, கூட்டமா எல்லாரும் கையில தட்டோட வந்திருக்காங்களே, என்ன விஷயம்?
தம்பி, உன்னை மாப்பிள்ளை பார்க்க பொண்ணு வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க.
ஐயா, எனக்கு கல்யாணம்.
ஆமா, இவன் கிழிச்ச கிழிப்புக்கு கல்யாணம் வேற வேண்டி கிடக்கு.
ஏன், எனக்கு சொத்துல பங்கு இல்லையா?
டேய் நிறுத்துறா, பெரிய சொத்து. நம்ம அப்பா போகும்போது என்னத்தரா வச்சிட்டு போனா? சொத்துக்கு மேல கடனை தாண்டா வச்சிட்டு போனா.
டேய், அந்த கடனை பொண்ணு வீட்டுக்காரங்க தானே வசூல் பண்ணணும்.
டேய், ஒரு சோறும் ஒரு கறியும் போட்டு வளர்த்த வேண்டாம்.
இதான் நம்ம குடும்பத்துல ஒரு பெரிய கெட்ட பழக்கம்.
என்ன
செஞ்சதெல்லாம் சொல்லி காட்டுறது.
பேசக்கூடாது. அவங்க கிட்ட என்ன வாங்குறது, எப்படி எப்படி கேக்குறது, எப்படி ரேட்டு பேசுறதுன்னு எனக்கு தெரியும். பேசாம வாய மூடிக்கிட்டு வரணும், புரியுதா?
நான் என்ன ஆம்பளையா ஆட்டோவா என்ன வச்சு சம்பாதிக்கிறீங்க?
வாடா வாடா.
எந்த பக்கம் வாசலு?
வாங்க.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் மாமா.
இன்னைக்கு நல்ல நாள், இன்னைக்கே பேசி முடிவு பண்ணலாம்னு நினைச்சிட்டு வந்தோம்.
பேசி முடிக்கிறது என்ன, கல்யாண தேதி இன்னைக்கே எழுதி வாங்கிட்டு போயிடுவோம்.
ஆமா ஆமா ஆமா. மாப்பிள்ளைய கூப்பிடுங்க, எல்லாரும் கொஞ்சம் பாத்துட்டோம்.
டேய் தம்பி, மாமா உன்னை பாக்கணுங்கிறாருடா, வா.
பையனை அம்மத்தோண்டு குழந்தையில பார்த்தது.
நானும் உங்களை எல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. இதுல யாரு மாமா?
அது மாமா, இது அத்தை.
ரொம்ப வித்தியாசமா இருக்கு, ஆம்பளை அத்தைங்கிறீங்க.
அதாப்பா உங்க அத்தை.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம். சீட்டாடுவோமா? ரம்மியா மங்காத்தாவா?
நல்லா பாத்துக்கடா.
தம்பிய நான் அப்ப பார்க்க உள்ள அமுல் டப்பாவில் ஒரு குழந்தை இருக்குமே, அப்படி இருந்தான்.
தம்பி 8 வயசு வரைக்கும் பீடிங் பாட்டுல பால் குடிக்கிறத நிறுத்தவே இல்லையே. இப்ப கூட அடையாளம் தெரியும் பாருங்க. பொண்ணை கட்டி கொடுத்து மாப்பிள்ளைக்கு என்ன கொடுக்க போறீங்க?
என்ன கேக்குறீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க. இந்த டிவி, டெக்கு, ஃப்ரிட்ஜ் இதெல்லாம் மாப்பிள்ளைக்குன்னு ஒண்ணு கேட்க மாட்டோம். சாதாரணமா தான். 1.5 கிலோ தங்கம், 1.5 லட்சம் பணம், அவ்வளவுதான். ஐயோ ஐயோ, என்னங்க?
அண்ணா, அண்ணா, அண்ணா,
அட பாவிங்களா!
தங்கம்னு உடனே சாஞ்சிட்டாரே. சோடா சீக்கிரம் வாடா. ஐயோ மாமா.
அண்ணா,
என்னங்க என்னங்க
ஐயோ, மூச்சு இருக்கா என்ன தெரியலையே. அங்கிள், பாபா, மாமா,
என்னங்க என்னங்க என்னங்க?
நான் எங்க இருக்கேன்?
கோலார் தங்க சுரங்கத்துல தங்கம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்ச நேரம் மயக்கத்துல லொகேஷனே மறந்துட்டீங்களே. கல்யாண வீடு நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல வேற வீட மாற தெரிஞ்சது.
1.5 கிலோ தங்கம்னா இது என்ன மிளகாயா மல்லியா?
பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணோம்னா ஆங்காங்கிற தங்கம் கடத்துறவனோட சேர்ந்து இருக்கணும்னா.
எப்ப பொண்ணை பெத்தீங்களோ அப்பவே கள்ள கடத்தல்ல சேர்ந்திருக்கணும்.
இதுக்கே இப்படி மயங்கி விழுந்துட்டாரே என் தம்பி. அரசியல சேர்ந்து பெரிய தலைவராயிருந்தா இடைக்கிடையில தங்கம் கேட்டிருப்போம். டேய் முத்து அண்ணா, போய் தண்டரா போட சொல்லு.
சரிங்கண்ணா.
நல்ல இடம் பார்த்து வந்து வாங்க வீட்டுக்கு. வாங்க நம்ம.
என்னது சாஞ்சவர் சர்ன்னு போறாரு?
மாப்பிள்ளை கிடைக்காது.
எப்படி போறானுங்களா? இதுக்கே பயந்துக்கிட்டானுங்க.
கல்யாணத்தை நிறுத்திட்டோம்னு அவ்வளவு சந்தோஷம். எனக்கு நம்பிக்கை இல்லை. இந்த ஊர்ல ஜாதி விட்டு ஜாதி மாதிரி லவ் பண்ணி கல்யாணம் பண்ண போனா மொட்டை போட்டு கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி கழுத மேல ஊர்வலம் விடுறான் ஒருத்தன். சரி, சொந்தத்துக்குள்ளே முறைப்படி பேசி கல்யாணத்தை பண்ணலாம் அப்படின்னு முயற்சி பண்ணா கிலோ கணக்குல தங்கத்தை கேட்டு பேச வந்தவங்களே மயக்கம் போட விழ வச்சிடறாங்க. எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு இந்த ஊருக்குள்ள கல்யாணம் நிச்சயமா நடக்காது.
இங்கே இருப்பா, அழக்கூடாதுன்னு.
வந்துடுறேன். டேய், இந்தா இந்தா அப்படி.
வெயில்ல வேற இப்படி கூட்டு வந்து
டேனியல், ஒரே தாகமா இருக்கு, இளநீ சாப்பிடலாமாடா? ஆமாண்டா, எனக்கு ஒண்ணுடா.
வேணாண்டா, வீட்டுக்கு போயிடலாம்டா.
இது கோயில் தோப்புதான்டா, யாரும் கேட்க மாட்டாங்க.
ஆமா மச்சான், சீக்கிரம் ஏறுடா. சரி வாங்க.
சரி, அத பெருசா தொங்குது, எனக்குடா.
இதான் நம்ம புதுசா வாங்கின தோப்பு. ஏய், யாரா அது?
இங்கெல்லாம் இருக்கு மச்சி.
ஏய் ஏய், என்ன தேங்காய் திருடுற?
நாங்க திருடலையே, தாகமா இருந்தது அதான் இளநீ பறிச்சோம்.
தாகமா இருந்தா திருடுறதா? யார் தோப்பு தெரியுமா?
கோயில் தோப்புன்னு நினைச்சிட்டேன்.
ஓ, நீ நினைச்சுக்கிட்டியா? இப்ப தெரியும். அவிரா
ஐயா,
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இங்க அவன் தேங்காய் திருடுறான். இவனை கூட்டி போய் அந்த தேங்காய் எல்லாம் உரிக்க சொல்லு. போ.
சரிங்க ஐயா. பாப்பா உரிப்பா, திருட தெரிஞ்சாலும் ஐயா மாதிரி திருட தெரியணும், இல்லாட்டி இப்படிதான்.
ம் சரி, நீ போ.
ஏன் கஷ்டம் என்னோட? நான் ஒண்ணு உங்ககிட்ட வந்து கையேந்தலையே. எதுக்காக என் குழந்தை கையில பணத்தை கொடுத்தீங்க?
என்கிட்ட வேலை பார்க்கறவன் குடும்பம் கஷ்டப்படுதுன்னா அது எனக்கு தான் அவமானம். ராஜாளி வர்ற வரைக்கும் உனக்கு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட வா.
பணத்தை பார்த்ததும் பல்ல இழிக்கிற ஜாதி நான் இல்ல. புருஷன் கையில காசு வாங்கித்தான் பழக்கப்பட்டிருக்க. கண்டவங்க கையில காசு வாங்கி வாழ்க்கை நடத்தணும்னு நினைச்சிருந்தா நான் இப்படி பூ வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன், எங்களை மாதிரி ஏழைங்க கிட்ட உங்க விளையாட்டெல்லாம் வேண்டாம். என் புருஷன் வந்த பிறகு தயவு செஞ்சு அவரை ஏன் வழியில விட்டுடுங்க. உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா இருக்கும்.
ஏடா அப்படியே தனியா உட்காண்ட?
எல்லாரும் அம்போன்னு விட்டு போயிட்டீங்களே, என் கையை பாருங்கடா.
நீ எதுக்காகடா வேலை செஞ்ச? எதிர்த்து கேட்க வேண்டியதானே?
நாம பண்ணது தப்பு, எப்படி எழுத்து கேட்கறது? அப்புறம் அதனாலதான் வாய் மூடிட்டு வேலை செஞ்சேன். எல்லாம் உங்க பேச்சை கேட்டதுனாலதான்.
டேய், வேணும்னா ஏதாவது தண்டனை கொடுத்துட்றா.
எல்லாரும் 100 தண்டால எடுங்க.
100 தண்டனை கிழிஞ்சுது.
பிரியா, நீங்க இருக்கிறதுனால எங்களுக்கு நல்ல பொழுது போகுதுடி. நீ மெட்ராஸ் போயிட்டீன்னா நாங்கெல்லாம் அவ்வளவுதான்டி. ஹாஸ்டல்ல ஜாலி சுத்த முடியுமா?
ஹாஸ்டல் லைஃப் சுத்த போரடி. இங்க உள்ள ஜாலி வேற எங்கேயுமே வராது. நம்ம ஊரு நம்ம ஊரு தான்.
51 62. டேய் கொஞ்சம் கருணை காட்டுறாயப்பா. போதும் நிறுத்துண்டா. ஏய் முயலை காணும்டா.
ஆமாண்டா, எங்கடா முயல காணோம்?
எங்கன்னு தேடுங்கடா.
வாங்கடா, சரி போய் தேடு.
எங்க போச்சு தெரியலையே.
நாங்கெல்லாம் மெட்ராஸ் எப்ப பாப்போம்னு துடிச்சிட்டு இருக்கோம். நீ என்னடி இப்படி சொல்ற?
போடி, லைஃப்னா ஒரு என்டர்டெயின்மெண்ட் இருக்கணும். ஹாஸ்டல் லைஃப்ல அதெல்லாம் கிடையாது.
எங்க போச்சு இந்த முயல்?
ஏய் அங்க பாரு, உன் ஜெல் party is coming. Now entertainment is starting. இப்ப பாரு.
ஏய் பிரியா, எங்க போற?
எங்க போயிருக்கோம்? நம்மளை ஏமாத்திட்டேன்.
அப்போ
பிரியா,
ஏய் அங்க பாருடி.
உங்களை எப்படி தனியா சந்திக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். நல்ல வேளை நீங்களே வந்துட்டீங்க. நான் உங்களை தான் லவ் பண்றேன். என் பேச்சுல உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? இந்தாங்க, இதை ஞாபகமா வச்சுக்கோங்க. இதை யார்கிட்டயும் சொல்லாதீங்க. நாளைக்கு பார்ப்போம்.
ஏய் பையன் நல்லா மாட்டினான்.
எப்படி?
பிரியா, நீ விளையாட்டா பண்ற, விளையாடண்டி. அவங்க பாவண்டி.
முயல் அழகா இருக்குல்ல? எங்க இருந்து வந்திருக்கோம்?
டேனியல், அவன் ஏடி இங்க வரா? மயில் அவன் தான் இருக்கண்டி. இந்த ஊர்லயே அவன் தாண்டி மயில் வளர்க்குறான்.
யார்தான் இருந்தா எனக்கு என்ன, நம்ம கிட்ட வந்துட்டு நமக்கு தான்.
முயல் இங்க வந்துச்சேங்க.
யார கேக்குற?
ஒன்னத்தானே வச்சுக்கேன்.
சரியா பாக்காம இங்கேயே வந்து கேக்குற?
பார்த்ததுனாலதான் கேக்குறேன்.
காட்டுல ஓடுற முயல் எல்லாம் உனக்கு சொந்தம் இல்ல.
என் சொந்த முயலை தான் கேட்டேன். ஊர் சொத்து யாருக்கு வேணும்?
யூ தேவையில்லாம அதிகமா பேசுற.
முயலை கொடுத்துட்டா நான் எதுக்கு பேச போறேன்?
குடுக்கலன்னா
நானே எடுத்துக்குவேன்.
அதையும் பார்க்கலாம்.
பார்க்க தானே போறேன்.
இந்த மாதிரி 1000 முயலை என்னால வாங்க முடியும். ஜாக்கிரதை.
இங்கே இருப்பா, அம்மா சாமி கும்பிட்டு வந்துடுறேன்.
ஐயோ,
சாரி.
இது ரோடு, விலைக்கு வாங்க முடியாது. மெதுவா போனா உங்க கௌரவம் குறைஞ்சிருமா? குழந்தைக்கு ஏதாவது ஆயிருந்தா?
குழந்தைய ரோட்ல விட்டுட்டு பெருசா புத்தி சொல்ல வந்துட்டாங்க.
ஐயோ, என் பிள்ளைய காணுமே. அப்பா
அழக்கூடாதுடா. இங்க பாரு அம்மா, இங்க பாரு.
குட்டி, இங்க வா.
குழந்தை ரோட்டுக்கு போறது கூட தெரியாம சாமி கும்பிட்டு இருக்கியா?
இங்கதானே நின்னுட்டு இருந்தா, அதுக்குள்ள ரோட்டுக்கு வந்துட்டானா?
நல்ல வேளை கார்ல மாட்டிக்க தெரிஞ்சான், நான் வந்துட்டேன்.
ஐயோ, என் பிள்ளைக்கு ஒண்ணும் ஆகலையே. அப்ப சரியா இருந்தா என் பிள்ளைக்கு ஏன் இந்த தலையெழுத்து?
சரி விடுக்கா, அண்ணன் சீக்கிரம் வந்துடும். எனக்கு ஏதாவது வேலை இருக்கா?
ஆமாப்பா, இந்தா 50 ரூபாய்க்கு ரோஜா பூ வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பா.
சரிக்கா, குழந்தை ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
என்னப்பாச்சு?
குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கெல்லாம் ஒரு ஹாப்பி நியூஸ். ஸ்வீட் சாப்பிடுங்க.
என்னடா மச்சான், தங்கச்சி வயசு வந்துட்டாளா?
நோ,
உனக்கு பிறந்த நாளா?
அதை விட ரொம்ப சந்தோஷமான நாள்.
என்னடா சொல்ற?
ஏன்டா அவசரப்படுறீங்க? உங்ககிட்ட சொல்லாம நான் வேற யார்கிட்ட சொல்ல போறேன்?
நீ இப்ப சொன்னாதான் நாங்க சாப்பிடுவோம்.
சாப்பிடுங்கடா சொல்றேன்.
ஏய், நீ இப்ப சொல்ல போறியா இல்லையா?
சொல்றேன், ஆனா யாரும் வருத்தப்படக்கூடாது. பிரியா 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 என்னை லவ் பண்றாடா, அதுக்குதான் ஸ்வீட். சாப்பிடுங்க.
அது சரி, உன்கிட்ட டோக்கன் இருக்கா?
டோக்கனா? எதுக்கு?
ம்.
இத பார் பிரியாவோட கர்ச்சிப்.
இத பார், பிரியா தள்ள வச்சிருந்த பூ.
எனக்கு பிரியா ஹேர்பின் கொடுத்துருக்கா, அதை பாத்தியா?
இத மாதிரி பிரியா அவனுக்கு என்னடா கொடுத்தா?
எனக்கு பொருளே ஒண்ணும் கொடுக்கல, ஆனா பிளையிங் கிஸ் கொடுத்தாடா.
பிளைன் கிஸ்ஸா? எவிடன்ஸோட இருக்கிற நாங்களே என்ன செய்யறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். பிளைன் கிஸ்ஸா காத்துல போறது, இதுக்கு போய் ஸ்வீட்டா? எதுக்கும் அப்படி ஓரமா நில்லு.
ஃப்ரெண்ட்ஸ், என்ன மட்டும் தனியா ஒதுக்கிடாதீங்கடா ப்ளீஸ்.
டேய், என்ன செய்யலாம் அவன?
பாவண்டா, அவனே நம்ம கூட சேர்த்துக்கோ.
சரி சரி.
அப்பா தேங்க்ஸ்டா. சரி, அவ நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி பண்ணிருக்கா. சோ அவளுக்கு யார லவ் பண்றதுங்கிற கன்ஃபியூஷன் வந்திருக்கு. அதனால நாமளே ஒரு முடிவுக்கு வருவோம்.
இப்ப என்னடா பண்ணலாம்?
அத போதுப்பா பெருசு, அத கூப்பிடு.
யோ பெருசு, இங்க வாயா.
எனக்கு தலை போற பிரச்சனை, நான் வேகமா போயிட்டு இருக்கேன்.
இங்க வாயா. யோ, இது காதல் பிரச்சனை, இங்க வாயா.
வாயா.
காதல் பிரச்சனையா? அப்படின்னா சரி, அது சரி. உங்க காதல் பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க.
நாங்க எல்லாரும் ஒரு பொண்ணை லவ் பண்றோம்.
நீங்க எல்லாரும் ஒரு பொண்ணையா? என்னங்கடா இது, மறுபடியும் மகாபாரதமா?
அட அது இல்லையா, எங்களை ஒரு பொண்ணு லவ் பண்ணுது.
ஐயோ தலை சுத்துது. ஆமா, பொண்ணு எப்படி இருப்பா?
Super figure.
Super பிகரா? இந்த ஊர்லயே நம்மால் ஒண்ணுதான் சூப்பர். எதுக்கு கேட்டு பாப்போம். ஆமா, பொண்ணுக்கு வயசு என்ன இருக்கும்?
ஒரு 15 16 இருக்கும்.
அப்பா நம்மால் இல்ல, நல்ல வேளை நான் தப்பிச்சேன். ஏன்பா இதெல்லாம் ஒரு பிரச்சனையா?
காலையில இருந்து ஒண்ணும் புரியாம நிக்கிறோம்.
என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இனிமேல் கவலையே படாதீங்க. நாளை காலையில நல்லா தலை முழுகிட்டு ஈர துணியோட மலகாத்த மாரியம்மன் கோயிலுக்கு வந்துருங்க. அங்க 5 பேருக்கு சீட்டு குலுக்கி பாத்துருவோம். மன்மத லீலையை வென்றாருண்டோ. என்ன தம்பிகளா, வேண்டுதெல்லாம் ரொம்ப பலமா இருக்கும் போல இருக்க.
சும்மாவா? சூப்பர் ஃபிகர் ஆச்சா, விட்டுருவோமா?
பெருசு, இந்த கயத்துக்குள்ள சீட்டு போட்டிருக்கோம், நீயே சீட்டை எடுத்து கொடு.
ஆமா, நான் சொன்ன மாதிரி பானையில 5 பேர் பேரையும் தானே எழுதி போட்டிருக்கீங்க.
விட்டுருமா, டைம் ஆகுது, சீக்கிரம் எடு பெருசு.
அவசரப்படாதப்பா, குலுக்கி தானே எடுக்கணும்.
நல்லா குளிக்கேடு பெருசு.
சீக்கிரம் பெருசு.
மாரியாத்தால வேண்டிட்டு எடு பெருசு.
அம்மா தாயே, இவங்க 4 பேருக்கு கண்ணையும் கட்டிட்டு என் பேரு மட்டும் வர மாதிரி அருள் புரி ஆத்தா. ஆத்தா, என் பேரே வரட்டும். சி இன்ன இச்சாமி சின்னச்சாமி. ஆத்தா என் பேருக்கே சீட்டை கொடுத்துட்டா.
யோ பெருசு, விளையாடாம மரியாதையா சீட்டா காமியா.
முடியாது, ஆத்தால நான் தான் முடிவு பண்ணிட்டா. இனிமே சூப்பர் பிகர் எனக்கு தான். பேசாம ஆள் யாருன்னு காமிங்க.
யோ, எங்களை எல்லாம் என்ன கேனைய நினைச்சிட்டியா? சீட்ல உன் பேரே நாங்க எழுதல, அப்புறம் எப்படி உன் பேர் வரும்?
அதுதான்ப்பா ஆத்தாளோட மகிமை.
ஓ பெருசு, சாப்பிடுற வயசுல எங்க காதுல பூச்சத்துல ஒண்ணு பாக்குறியா? மரியாதையா சீட்டை கொடுத்துரு.
குடியா.
முடியாது. என்னையும் சேர்த்து தானே 5 பேர் பேரை சீட்ல எழுதுனீங்க.
யோ, எங்க ஃப்ரெண்டு டேனியல் பேர் தான் அஞ்சாவது சேர்த்திருக்கோம். முரண்டு விடாம சீட்டை குடியா.
ஓஹோ, அப்படி ஒருத்தன் இருக்கானா? டேய், நான் கொட்டை போட்டு பழுத்தவன்டா, நீங்க எல்லாம் பிஞ்சிலே பழுக்கிறீங்க. உங்க வயசுக்கு இது நல்லா இல்ல. ஆமா சொல்லிட்டேன்.
யோ, தோண தோணன்னு பேசாம முதல்ல சீட்டை குடியா.
தம்பி, ஆத்தா கொடுத்த வாக்க மீறி நீங்க ஆபத்து தான். ஆஹா, சூப்பர் பிகரை நீங்க சொல்ல மாட்டீங்க. நானே நல்லா தேடி கண்டுபிடிச்சுக்கிறேன்.
முதல்ல சீட்டை கொடுத்தா
மானபங்க படுத்திடாதீங்க. வேட்டி கொடுங்கடா. இந்தாடா, ஆளை விடுங்க.
இல்ல, நானும் தான் அதான் ஆசையில இருக்கேன். டேனியல்.